அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Safiq's Kitchen. இன்றைக்கி நம்ம சஃபிக்ஸ் கிச்சனில் நார்மலாகவே பிரியாணி அப்படின்னாவே மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோமே அப்படின்றக்காக நான் இன்றைக்கி வந்து மீனை வந்து யூஸ் பண்ணி வந்து பிரியாணி பண்ணியிருக்கேன். அதுவும் வெலை மீன் வந்து செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. அதில் வந்து முள்ளே இருக்காது, சென்டர் முள் மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த மீனை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான பிரியாணி வந்து இப்போ வந்து முஸ்லீம் வீட்டு ஸ்டைலில் வந்து பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பிரியாணி செய்கிறதுக்கு முக்கியமான ஒரு மசாலா இருக்குது, அதுதான் பிரியாணி மசாலா. அதை வந்து எப்படி செய்கிறதுன்னு முதல்ல பார்க்கலாம். பட்டை இருபது கிராம், ஏலக்காய் பத்து கிராம், கிராம்பு பத்து கிராம். இதை மூணையும் வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துடணும். வெயில் இல்லை அப்படின்னா ஒரு ட்ரை பேனை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதை லைட்டாக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடணும். ஸோ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ வந்து இன்னொரு பவுடர் வந்து அரைக்க போகிறேன். ஸோ அதுக்காக வந்து அன்னாச்சிப்பூ பத்து கிராம் எடுத்திருக்கேன், ஒரு ஜாதிக்காய் எடுத்திருக்கேன். ஜாதிக்காய் வந்து உடச்சி இதில் சேர்த்துடணும். ஜாதிக்காய் கிடைக்கல அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் அன்னாச்சிப்பூ மட்டும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து வெயில நல்லா காய வச்சு இதே ஃபைன் பவுடராக அரைக்கணும். வெயில் இல்லை அப்படின்னா ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இந்த ரெண்டு பவுடரை வந்து நம்ம ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி சிக்ஸ் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த பிரியாணி பவுடர்ஸை வந்து எந்தெந்த ரெசிபிக்கு என்னென்ன அளவுகள் சேர்க்கணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து பிரியாணி மசாலான்ற வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போ வந்து ஃபிஷ் பிரியாணி பண்ணுறதுக்கு வந்து முதல்ல மீனை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து இப்போ ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். முதல்ல வந்து அரை கிலோ மீன் வந்து நான் இப்போ எடுத்து பிரியாணி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான மசாலா தான் இது. ஒரு பவுலில் மூணு டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் ஃபஸ்ட்டு ரெடி பண்ண இல்லையா பிரியாணி பவுடர் அந்த பொடி, அதாவது பட்டகிராம் ஏலக்காய் பவுடர் அது அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் லெமனில் அரை லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுறலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து கொஞ்சமாக வந்து தண்ணீர் சேர்த்து இந்த மசாலாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ ஃபிஷ்ஷை வந்து எடுத்து இதில் உள்ளே சேர்த்து மசாலாலாம் மீனில் வந்து நல்லா படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி மேரினேட் பண்ண மீன் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு பேனை வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் வந்து சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதும் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மீன் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துடலாம். நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து மீனை வந்து குக் பண்ணணும். மீனை வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து குக் பண்ணால் போதும். ஒரு சைடு மூணு நிமிஷம், இன்னொரு சைடு மூணு நிமிஷம். ஏன்னா வந்து இது பாதி அளவு குக் ஆனாவே போதும். ஏன்னா மீதி வந்து பிரியாணியில் வந்து நம்ம ஆட் பண்ணும்போது கொஞ்சம் குக் ஆயிரும். இப்போ வந்து சூப்பராக வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கூட சாப்பிடலாம், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஆனால் நம்ம பிரியாணி பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
இப்போ அரை கிலோ பாஸ்மதி அரிசி வந்து பழைய அரிசி நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு மூணாவது தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் இது ஊறினா போதும். இது ஊறட்டும்.
இது அரை மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா உடனே வந்து தண்ணியை வடித்து வச்சுட்டு நம்ம அரிசியை வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம்.
முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சிடலாம். கடாய் வந்து ஹீட் ஆனதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துடலாம். எண்ணெயை விட நெய்யோட அளவு வந்து அதிகமாக இருந்தால் தான் பிரியாணி சுவை வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நெய் எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்து ப்ரௌனிஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் வந்து போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிடலாம். இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் பச்சை மிளகா உள்ளே சேர்க்குறேன். அரை கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம்.
இப்போ இதில் மூணு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து பொடியாக கட் பண்ணி அதை உள்ளே சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுறணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சே வதக்கிடலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து மசாலாக்களை ஆட் பண்ணிடலாம். மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கிறலாம். மல்லித்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து சேர்த்துடலாம். பிரியாணி பவுடர் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணோம் இல்லையா, பட்டை கிராம்பு ஏலக்காய், அந்த பவுடர் வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் வந்து அன்னாச்சிப்பூ ஜாதிக்காய் சேர்த்த அந்த பவுடர் அது கால் டீஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்து நல்லா வந்து மசாலாவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து எனக்கு பிரிஞ்சி இலை வந்து கிடச்சிது. ஸோ அதை உள்ளே ஆட் பண்ணி நான் வந்து மிக்ஸ் பண்ணி வரேன். இந்த இலை கிடச்சா சேர்க்கலாம், இல்லைனா விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபிஷ் ஃப்ரையை வந்து எடுத்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக வந்து உள்ளே வந்து சேர்த்துடலாம் உடையாமல். இப்போ இந்த மசாலாலாம் வந்து அந்த மீனில் வந்து படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். மீன் வந்து ஆனால் உடஞ்சிடக்கூடாது. ஸோ அதனால் வந்து பைய பொறுமையாக வந்து மசாலாக்கெல்லாம் வந்து மீனில் வந்து நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா வந்து மசாலாவோட ஃப்ரை பண்ண மீன் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து பேனை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து விட்டுறலாம். அப்போ தான் வந்து அந்த பிரியாணியோட ஸ்பைசஸ் மசாலா எல்லாமே வந்து மீனில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். மீனோட ஃப்ளேவரும் வந்து பிரியாணி மசாலாவில் வந்து நல்லா மிங்கிள் ஆகிருக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம மீனெல்லாம் வந்து உடையாமல் ஒன் பை ஒன்னாக எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து வச்சிடலாம். ஏன்னா வந்து மீனோட வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு குக் பண்ணோம் அப்படின்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். மீனை வந்து செப்பரேட்டாக வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து தண்ணீர் வந்து ஆட் பண்ண போகிறோம். தண்ணீரோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அரை கிலோ அரிசியை வந்து ஒரு பவுலில் வந்து கால்குலேட் பண்ணி எடுக்கும்போது ரெண்டு கப் வந்து கிடச்சிது. ஸோ ரெண்டு கப் ரைஸுக்கு வந்து ரெண்டு மடங்கு தண்ணீர் சேர்க்கணும். ஸோ நாலு கப் வந்து தண்ணீர் வந்து ஆட் பண்ணணும். நான் இப்போ வந்து நாலு கப் தண்ணீர் வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ அதில் வந்து சாதத்துக்கு தேவையான உப்பு வந்து சேர்க்க போகிறோம். மீனுக்கு வந்து தேவையான உப்பு மீன் வந்து மேரினேட் பண்ணும்போது சேர்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான உப்பு வந்து ரெண்டரை டீஸ்பூன் வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். ரெண்டரை டீஸ்பூன் வந்து சேர்த்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். கொதி வரட்டும். தண்ணீர் வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை வந்து நம்ம உள்ளே சேர்த்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து ஹை ஃப்ளேம்லே வந்து நல்லா வேகட்டும் அரிசி. தண்ணீர் வந்து ஓரளவு வற்றி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அரிசி வந்து வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போடணும். நெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம தனியாக வந்து எடுத்து வச்சுருந்த மீன் எல்லாத்தையும் வந்து இதில் வந்து சுற்றி வச்சுட்டு இப்போ வந்து பேனை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து சிம்மில் போட்டுடலாம்.
ஒரு தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த நம்ம பிரியாணி பாத்திரத்தை எடுத்து அதில் வச்சுட்டு மேலே வந்து ஒரு வெயிட்டை வந்து வச்சிடலாம்.
இப்போ வந்து ஃபிஷ் பிரியாணி வந்து அரை மணி நேரம் சிம்லையே வந்து தம்மில் இருக்கட்டும்.
ஸோ இப்போ வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வாவ், செம்மையாக ஃபிஷ் பிரியாணி வந்து செம்ம வாசனையோட டேஸ்டியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மீனெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த சாதத்தை வந்து அப்படியே வந்து உடையாமல் சைடு வாக்கில் பெரட்டிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த ஃபிஷ்ஷோடு சேர்த்து இந்த பிரியாணியை வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபிஷ் பிரியாணியில் வந்து மீனோட ஸ்மெல்லே வராது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வந்து சிக்கன் பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து இதில் அப்படியே வந்து கிடைக்கும். இதோட சேர்த்து நான் ஹைதராபாத்தி வெஜிடபிள் கிரேவி வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. எங்கள் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது உங்கள் Safiq's kitchen. Thanks for வாட்சிங்.